பேச்சை கேட்டு எந்த மாணவர்கள் உருவாகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக ஒரு காலத்திலே இந்த நாடு போற்றக்கூடிய அளவிற்கு அவர்கள் உயர்வார்கள். அதே போல எத்தனையோ நபர்களின்
இரண்டாவதாக ஓடி வருபவர் ஆர் பவித்ரா. 4x100, 4x400 matric மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர். முதலமைச்சர் விளையாட்டு.
தற்பொழுது தேசிய கொடி ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைத்து சிறப்பு சேர்க்கின்ற திரு ஏ அம்பேத்கர் எம்இ அவர்கள் பெற்றோர்.
இப்பொழுது வட்டப்போட்டி ஓடிக்கொண்டிருக்கிற மாணவர்கள்
இவ்வளோ பேர் தட்டிட்டு விழுந்துட மாட்டானுங்க.
இப்போ இல்லைண்ணா, அது முன்னாடி ஓடுனதுல்ல.
அந்த 17 பாய்ஸ் அந்த 500 மீட்டர் ஓட்டம் வந்த வெற்றியாளர் எங்க தம்பி இருக்க?
சார்.
எல்லாருமே பஸ் ஏறி போய்க்கலாம்.
இரண்டாம் இடம் பிரதீஷ் குமார், 12ஆம் வகுப்பு, விக்டோரியல் மேல்நிலைப்பள்ளி, திருமுல்லைவாசல். மூன்றாம் இடம் ஸ்ரீஹரி, 10ஆம் வகுப்பு சி பிரிவு, விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலை. பன்னீர்செல்வம் அவர்கள் மாணவர்களுக்கு வழங்குவார்கள்.
ஸ்கோர் ஷீட் கொடுத்தா மார்கண்டா. ஸ்கோர் ஷீட் 17 பாய்ஸ் எங்க இருக்க? யார் வச்சிருக்கா? யார் தம்பி வந்திருக்கா? மார்கண்டன் யார் தம்பி வச்சிருக்கா? ஸ்கோர் ஷீட் எங்க தம்பி? 17 பாய்ஸ்
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே சார்.
Anishkumar SM Hindu higher secondary school Sirkazhi இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் பெறுவர் அனீஷ்குமார், 9ஆம் வகுப்பு பி பிரிவு, சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி சீர்காழி. மூன்றாம் இடம் பெறுவர் ரோஹித் ஆர், 11th D, Vivekananda matriculation மேல்நிலைப்பள்ளி சீர்காழி. வெற்றியாளர்களை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்.